ஹாய்,
இதான் கத்தியை கட்டின மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லை. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நெய் கார்த்திகை இருபத்தி மூணாவது நாள்.
ம். ம்.
ரெண்டாவது எங்களுக்கு நெய் ஸ்பெஷல் டே.
ம்.
ஏன்னா என்னோட ரெண்டாவது பொண்ணுக்கு பர்த்டே. ஓகேயா?
ஓகே.
ஆனால் அவள் இங்கே இல்லை, அவள் காலேஜில் இருக்கா. அவளை வச்சு நெய் சூப்பராக ஒரு வித்தியாசமாக செய்யலாம். வித்தியாசம் ஒன்றும் இல்லை, சென்னையில் செய்யக்கூடியதை நம்ம இங்கே செய்ய போகிறோம்.
சென்னையில் என்னது?
சென்னை பட்டூரான்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் சோளாபூரின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் ரெண்டுக்குமே வித்தியாசங்கள் இருக்கு.
ஆமாம்.
சேவைக்கும் இடியாப்பத்துக்குள்ள விஷய வித்தியாசங்கள் வந்து பட்டூராக்கும் சோளாபூரிக்கும் வித்தியாசம் இருக்கு.
சோளா.
அதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். ஓகே, இன்னைக்கு நம்ம செய்யறது சென்னை பட்டூரா.
கண்டிப்பாக. பட்டூரா.
ஓகேயா?
ஓகே.
அதுக்கு வந்து நீ நம்ம என்ன செய்ய போறோம்னா, இது வந்து முளை கட்டினது வச்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ ஆ.
பயறு, கடலை, இதெல்லாம் தானிய வகைகள்.
தானிய வகைகள்.
அதாவது இது எப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட் ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் சேர்த்து போடுவோம்ல, அந்த மாதிரி சேர்த்து போட்டு ரெடி பண்ணது.
ஆமாம்.
இதை வந்து பச்சைக்கே சாப்பிடலாம்.
ஆ, உடம்பு நல்லது.
Salad best salad. காலையில டிஃபன் ஒன்றும் செய்யாட்ட கூட இது கூட ரெண்டு உப்பு, சின்ன உள்ளி, பெப்பர் பொடி ஆட் பண்ணி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். லெமன் ஆட் பண்ணணும், நல்லாயிருக்கும்.
ம்.
இன்னைக்கு நம்ம வந்து அதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிரேவி ரெடி பண்ண போகிறோம்.
ம்.
அதுக்கு என்ன என்னன்னா எல்லா பயிரும் போட்டிருக்கு.
ஆமாம்.
அந்த பயிர் இந்த பயிர்லாம் சிறு பயிறு, கடலை, பெரும்பயிறு எல்லாமே எல்லாம், அதாவது நம்ம தானிய வகைகள் என்னெல்லாம் உண்டோ அதை அப்படியே நம்ம போட்டிருக்கோம்.
மொச்ச இது எல்லாம்
அவ்வளோதான்.
நவதானியம்.
நவதானியம் எல்லாம் எக்ஸ்ட்ரா இது இருக்கும், தேவைக்கு தகுந்து எடுத்துக்கிடுவோம்னா. ஏன்னா சேலட் நம்ம ரெடி பண்ணி அப்படியே சாப்பிடலாம்.
ஆ ஆ.
வெள்ளரி பிஞ்சு இதெல்லாம் போட்டு. ஓகே, நான் இவ்வளோதான் எடுத்திருக்கேன்.
ம்.
கூட வந்து சின்ன உள்ளி போட்டு வேக வச்சிருக்கேன்.
ம்.
இதுக்கு வந்து சின்ன உள்ளி தான் நல்லது. போட்டாச்சா? கூட ரெண்டு வத்தல் மிளகு கண்டிப்பாக போடக்கூடியது, கருவேப்பிலை, ரெண்டு உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு ஸ்பைசஸ் இதில் ரொம்ப நான் ஆட் பண்ண வெறும் பட்டை மட்டும்தான், வேற ஒன்றுமே ஆட் பண்ணலைன்னா நம்ம அரைக்கும் போது அதெல்லாம் போட்டுடலாம்.
ம். சரி.
போட்டுட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். நம்ம ரெடி பண்ண போடியது இதுக்கு ஸ்பைசஸ் ரெடி பண்ணணும். நம்ம ஒரு அரை ஒரு மசாலா ரெடி பண்ணணும், அதையும் ரெடி பண்ணிடலாம்.
ம்.
அது கூட நம்ம வந்து மாவும் வரணும்னா ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணிடுவோமா?
ம். ம்.
ஃபஸ்ட்டு வந்து ஸ்பைசஸ் போடணும். மசாலா ஐட்டங்கள், பட்டை, கிராம்பு நிறைய போட்டணும். ஏன்னா கிராம்பு கொஞ்சம் நிறைய போட்டால் ஃப்ளேவர் ரொம்ப தெரியும்.
ம்.
இந்த எல்லா ஸ்பைசஸுமே இதில் ஆட் பண்ணணும். பெருஞ்சீரகம் மட்டும் நம்ம லை லாஸ்ட் ஆட் பண்ணலாம். பெருஞ்சீரகம், ஜீரகம் இது போட்டுட்டு இதுக்கு கூட நான் ஒரு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு கிரேவி திக்னஸை பொறுத்து நம்ம சேர்த்து விடணும்னா.
ஓகே.
அதே மாதிரி இந்த பட்டூரா வந்து ரெண்டு டைப்பில் நம்ம ரெடி பண்ணலாம். ஒன்று சாஃப்டாகவும் ரெடி பண்ணலாம், கொஞ்சம் முருக வச்சும் ரெடி பண்ணலாம். ரெண்டுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். உள்ளி, தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி, இது ஆப்பிள் தக்காளி ஆனனால நான் ரெண்டெண்ணம் எடுத்திருக்கேன். புளிச்ச தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒன்றே எடுத்துட்டா போதும். சரியா? எல்லாமே இப்போ ஒரு பச்சை வாடை போகுது வரைக்கும் லைட்டாக வசக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைக்க தான் செய்வோம். இது லைட்டாக வசங்கும் போது கொத்தமல்லி பொடி, மிளகு பொடி எல்லாமே நம்ம போடணும்.
ஓகே.
அச்சா, இது போட்டு நம்ம இது கூட ரெண்டு தேங்காவும் போடணும். நம்ம
ம்.
ரொம்ப போட வேண்டாம், ஒரு ஸ்பூன் போல். இந்த தக்காளிக்கு உள்ள ஈர நைட்லேயே அது வசங்கட்டுனா
ம்.
எப்படி நம்ம திரும்பியும் வந்து குக்கரில் விசில் போட்டு நம்ம திரும்பி இதை கொதிக்க வைக்க தான் போகிறோம்.
கண்டிப்பா.
ஆனால் ஒரு ஆஃப் குக் இதில், ஆஃப் குக் அதில், அந்த மாதிரி ரெடி பண்ணி விடணும். இது லைட்டாக வசங்கிட்டு நான் நான் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன்.
ம். போதுமா?
சாரி, மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன்.
மயில். ம்.
இதுக்கு கூட இப்போ நூறு கிராம் மாவு எடுத்தா ஒரு கரண்டி ரவை மென்ஷன் அதான்.
ம். ம்.
ஒரு ஒரு ஸ்பூன் ரவை எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிட வேண்டியதுதான். ஓகே, நம்ம ஆல்ரெடி இதை வந்து ரெடி பண்ணதுனால நம்ம வந்து ஒரு கணக்கில் நான் ரவையை சேர்க்கேன். சரியா?
ம். ம். ம்.
ரவை சேர்த்துட்டேனா அடுத்தது சீனி. சீனி வந்து அந்த ஒரு மாதிரி ஷைனிங் இது வர்றதுக்கும் ஒரு கிறிஸ்பி வர்றதுக்கும் நம்ம சீனி சேர்க்கணும்.
ம்.
அதுவுமே ஒரு அரை ஸ்பூன் மாதிரி இருந்தால் போதும். அப்புறம் ரவைக்கு சேர்த்த மாதிரி நான் தயிர், கட்டியாக தயிர் சேர்க்கணும், புளிக்காத தயிராக சேர்க்கணும்ண்ணா.
ம்.
இது வந்து இது லைட்டாக வசங்க ஆரம்பிச்சாச்சு. இந்த டைம் வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, இஞ்சி பூண்டு நம்ம அரைக்கும் போது போடலாம். வத்தல் பொடி எரிப்புக்கு தகுந்து,
ம்.
கொத்தமல்லி பொடி போட்டுட்டு நான் வந்து மசால் மட்டன் மசாலா சிக்கன் மசாலா ஒன்றுமே ஆட் பண்ணலை. ஆட் பண்ணக்கூடியவங்க ஆட் பண்ணிவிடுங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் தான் போட போகிறேன். கூட பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் எவ்வளோ எடுக்கணும் அதே மாதிரி ஈக்குவலாக சின்ன நம்ம ஜீரகமும் எடுத்து விட வேண்டியதுதான்.
ம்.
நார்மல் ஜீரகம்,
ம்.
நல்ல மிளகு மட்டும்தான் நம்ம ஆட் பண்ண மாட்டோம்.
ம்.
என்ன கொசுவா இந்தா விசில் வச்சுருவோம்னா போட்டுட்டு கொஞ்சமாக கலருக்காக வேண்டி, கலர்னா ரொம்ப வேண்டாம், காஷ்மீரி சில்லி போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு என்ன செய்யணும்னா ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும்.
ம்.
லைட்டாக வசக்கணும். எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எப்படி எல்லாம் அப்சர் ஆயிட்டா?
ம்.
நீ லைட்டாக நான் வந்து லாஸ்ட் இந்த கஸ்தூரி மேத்தி இருக்கலாம், வெந்தயக்கீரை கொஞ்சம் ஒரு பிஞ்ச அளவு மைல்டாக இருக்க மாதிரி அரைக்கும் போது இதை அரை போட்டு அரைச்சாலும் ஒன்றும் இல்லை, அரைக்காட்டாலும் பரவாயில்ல.
ஆமா. ம்.
நான் நான் கால் துண்டு தான் போட்டிருக்கேன் பிரிஞ்சலை
ஆமா.
போட்டுட்டு இது கூட இதுக்கு தேவை அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
ம்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இப்படி வச்சுட்டாலே போதும்.
ம். ம்.
அதோட நல்ல பச்சை ஸ்மெல் அவ்வளோ அழகாக போயிடும்.
ஓகே.
இதே மூச்சு நாக்கில் இது நாசில ஏறும். சரி, இதை ஆஃப் பண்ணிடட்டா இல்லைண்ணா?
ஆமா.
ஏன்னா இங்கே பாருங்க தண்ணி ஒலிக்கு பாருங்க.
ம்.
ஓகே, எல்லாமே நல்லா பசுமையாக வெந்துடும். வெந்து ஏன்னா நம்ம ஃபைனலாக ஒன்றும் சாப் பண்ணலை, ஏனோ தானோன்னு தான் பண்ணோம்.
ஆமா.
ஆனால் என்ன பாருங்க, எல்லாம் ஒன்று போல் கிரேவி ஆயிட்டா.
ஆமா.
இதுதான். இது ஒன்று அரைச்சி நம்ம இது கூட ஆட் பண்ணலாம், சும்மையே மிக்ஸ் பண்ணலாம்.
ம்.
நம்ம அரைச்சி ஆட் பண்ணோம், நான் திரி திரியாக தெரியாமல் இருக்கும். இது ரெடி ஆகட்டு. சீனி, ரவை, தயிர் போட்டிருக்கோம், மைதா மாவு போட்டிருக்கோம்.
தயிர், மைதா மாவு.
இனி உப்பு போடணும். போட்டுட்டு இந்த தயிரை வச்சே ஃபஸ்ட்டு எல்லா மாவையும் நல்லா விரவணும்.
ம்.
புளி மட்டும் உப்பு மட்டும் போடணும். அதில் ஏற்கனவே வேக வைக்கும்போது போட்டிருக்கோம், அதனால இதில் ரெண்டு உப்பு மட்டும் போட்டால் போதும்.
ஆமா.
போமா?
ம். பெருசா போடணும் மாதிரி.
ஆமாம், கொஞ்சம் பெரிய சைஸாக தான் போடணும். நம்ம பாத்திரம் பெருசாக இருந்தால் எவ்வளோ பெருசாக போடலாம். எண்ணெயை நம்ம ஆன் பண்ணியாச்சு.
ம்.
எண்ணெய் காய வச்சாச்சுன்னா அது கொஞ்சம், ஏன்னா இந்த பூரிக்கெல்லாம் எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும், அதுக்காக தான்.
ம்.
நம்ம சாதா பூரி போடுவோம்ல, அதே தான்.
ஆமா.
ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ரொம்ப தின்னாவும் இல்லாமல் போடணும். இருக்கட்டு. இதில் வந்து போயிட்டா ஆன் பண்ணுவோம்.
ம்.
வெந்துட்டு
வெந்துட்டு.
ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா திரும்பி நான் வந்து ஒரு ரெண்டு விசில் வர்றது வரைக்கும் அப்படிதான் வைப்பேன்.
ம்.
கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மட்டும், தாளிக்க ஒன்றும் மாட்டேன்ல நான், அதுக்காக வேண்டி தேங்காய் எண்ணெய் மட்டும் போட்டிருக்கேன்.
ம் ம் ம்.
விசில் போட்டு எடுத்துருவேண்ணா.
ம்.
போட்டு லாஸ்ட்டு கொத்தமல்லி கீரை இருந்ததுன்னா கொத்தமல்லி கீரை மட்டும்
ம். அலசி அம்சம்.
வந்துட்டு பாருங்க.
ஆமாம்.
கொஞ்சம் சிம் மீடியத்தில் வைப்போம், வச்சுட்டு போடுவோம்னா
ம். ம். பட்டுரா.
பட்டூரா. இதில் வந்து இப்படி எவ்வளோத்துக்கு அளவு இப்படி நம்ம கோரி விடுகமோ அதுக்கு தகுந்த அந்த ஃப்ளஃபி வரும். புரிஞ்சா? இன்னும் வந்துட்டா இதுதான் இதில் உள்ள வேலையே. இந்த மாதிரி கலரும் இந்த கலரில் வரணும்
இந்த பொலிப்பு அப்படியே இருக்கும்.
இருக்கும். குறைஞ்சு ஒரு இருபது நிமிஷம் அரை மணிக்கு வரைக்கும் இந்த ஃப்ளஃபி அப்படியே இருக்கும்.
ம்.
இதே சோளாபூரின்னு சொல்லும்போது திக்ன டக்கு நம்ம உள்ள வச்சு ஒரு அமுகம் அமுக்கிட்டு அது அமுங்கிரும். இது அப்படிலாம் பார்க்கறதுக்கு ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
ம்.
ஆனால் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்சி நம்ம உடனே என்ன செய்திடணும், இப்படி எண்ணெய் கோரி ஊற்றிடணும். எதுக்கு மேலே? பூரிக்கு மேலே. இந்த ஊற்ற ஊற்ற உங்களுக்கு பார்த்தா தெரியும். ரொம்ப ஊற்றிட்டு நம்ம சீனி ஆட் பண்ணாதான் இந்த ப்ரௌன் கலர்ல வந்திருக்கு.
ம். ம்.
இல்லைன்னா மைதா மாவுன்னு சொன்னா வெறும் வெள்ளை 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 வெள்ளைன்னு தான் வரும்.
ம். ம்.
ரெண்டாவது ரப்பர் மாதிரி இழுக்கவும் செய்யும்.
ம்.
ஓகேயா?
ம். ம். ம்.
இப்படி ஊற அப்படி பார்த்தா தெரிஞ்சா நம்ம எண்ணெய் கோரி ஊற்ற ஊற்ற அந்த கலர் இந்த பிளஃபி வர்றதுக்கும்.
ம்.
கறி ரெடி ஆகட்டும், பார்ப்போம் அடுத்தால.
ம்.
இது வந்து நான் சிம்மில் வச்சுட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் ஆன் பண்ணேன்.
சூப்பர்.
இது பார்க்கவும் நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் நல்லா இருக்கு. ட்ரை பண்ணுங்க. இதெல்லாமே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடுவேன். ரெடி பண்ணதும் இதுக்கெல்லாம் ரெடி பண்ணி இந்த பூரியெல்லாம் ரெடி பண்ண ரொம்ப நேரம் ஆகும்லாம் இல்லை. இந்த பாருங்க, இதே இது நம்ம இப்படி சோளபூரி இப்படி கை பட்டாலே நம்ம கை அதுக்குள்ள போயிடும்.
ம்.
நல்ல டிஃப்ரென்ஸ் எப்படின்னா சோளபூரி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் கண்டிப்பா. எப்படின்னா இப்படி நம்ம இப்படின்னா தூக்குவோம்ல, அப்பவுமே அது கையில டக்குன்னு உள்ள போயிடும்.
கொஞ்சம் டப்புன்னு இரு.
மற்றபடினா போகாது, இது போகாது, பட்டூரா போகாது. இது நம்ம கறி ரெடி ஆனோட பார்ப்போம்னா.
ஓகே. சூப்பரா இருக்கு.
ஆமா,
கொஞ்சம் இருக்கணும்.
கொஞ்சம் கட்டி ஆகணும். நமக்கு டைம் ஆயிடுச்சுனால நம்ம இதை எப்படி எடுத்துட்டோம். இல்லை அது வந்து சூடு ஆறுனாலுமே கொஞ்சம் இறுகிரும்.
ம்.
எப்படி இருக்கு சென்னை பட்டூரான்னு செய்து கடைசி இது வந்து நார்த் இந்தியன் தாலி போலே ரெடி பண்ணிட்டோம்.
<laughs>
சூப்பரான ஒரு birthday special tiffin ஆகும். அவ அங்கே இல்லை, அவ இங்கே இல்லை, ஆனால் அவளை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தி வைஸான ஒரு சாப்பாடு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. வடமதி சமையலே ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இருபத்தி மூணு நாள் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ஏழு நாள் தான் இருக்கு. என்ன வேணுங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேயா? சொல்லுங்கன்னு சொல்லியாச்சு, சொல்லலை சொல்லக்கூடியவங்க சொல்லுங்க. ஆ, இது போல இன்னொரு வீட்டில் சந்திப்போம். பாய்.